பாஸ்கா இரண்டாம் ஞாயிறு, இயேசுவும் அமைதியும். இன்று பாஸ்காவின் இரண்டாம் ஞாயிறை நாம் சிறப்பிக்கின்றோம். இந்த ஞாயிறை இறையிறக்கத்தின் ஞாயிறு என்றும் கூட நாம் அழைத்து இறையிறக்கத்தின் ஆண்டவரை பற்றியும் நாம் தியானிக்கின்றோம். இந்த ஞாயிறன்று நாம் தியானிக்கப் போவது இயேசுவுக்கும் அமைதிக்கும் இடையே உள்ள தொடர்பைத்தான் நாம் தியானிக்கப் போகின்றோம். வாருங்கள், இயேசுவுக்கும் அமைதிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது இன்றைய நற்செய்தியின் அடிப்படையில் என்பதை அங்கே உள்ளே சென்று தியானிக்கப் போகின்றோம். முதலாவது, இயேசுவின் வாழ்வில் அமைதி. இயேசுவின் வாழ்வில் அமைதி என்பது பிரிக்க முடியாத ஒன்றாகிவிட்டது. எப்பொழுதெல்லாம் தெரியுமா? அவரது பிறப்பில். அவர் பிறந்த பொழுது வானதூதர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து உன்னதங்களிலே கடவுளுக்கு மகிமை உண்டாகுக, பூவுலகில் நன்மனதோர்க்கு அமைதி உரித்தாகுக என்று பாடினார்கள். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் பொழுது அமைதி ஏற்படுத்தப்பட்டது என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது அல்லவா? அதுவே இயேசுவின் வாழ்வில் பாருங்களேன், போதனையில் பாருங்களேன், அழகான அமைதியை பற்றி ஏகப்பட்ட இடத்தில் சொல்லி இருக்கின்றார். இதிலும் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட இடத்தை பற்றி நாம் தியானிக்கப் போகின்றோம். அது என்னவென்று கேட்டால், அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று அழகாக சொல்கின்றார். யோவான் நற்செய்தியில் பதினான்காவது அதிகாரத்தில் இருபத்தி ஏழாவது வசனத்தில் இது வருகின்றது. இந்த ஜெபத்தை நாம் எப்போது சொல்லி ஜெபிக்கின்றோம்? பரலோகத்து மந்திரம் பாடி முடித்த பிற்பாடு ஒருவருக்கொருவர் அமைதியை பெற்றுக் கொள்ளுங்கள், சமாதானம் தெரிவித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறோம் அல்லவா திருப்பலியில். அதற்கு முன்பாக ஜெபிக்கக்கூடிய ஜெபத்தில் இந்த இறை வார்த்தை வருகின்றது. அடுத்ததாக உயிர்த்த பிற்பாடு இன்றைய நற்செய்தியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது சீடர்களெல்லாம் ஒரே இடத்தில் கூடியிருக்கும் பொழுது இயேசு உயிர்த்த பிற்பாடு சீடர்களுக்கு கூறிய முதல் வார்த்தை என்ன தெரியுமா? உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. ஆக இயேசுவின் வாழ்வை பார்க்கும் பொழுது பிறப்பின் போதும் சரி, அவரது வாழ்விலும் சரி, உயிர்த்த பிற்பாடும் சரி, அமைதி என்பது பிரிக்க முடியாத ஒரு நண்பனாகவே இருக்கின்றது என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது அல்லவா? இந்த மூன்று இடங்களையும் தான் நாம் திருப்பலியிலும் தியானிக்கின்றோம். உன்னதங்களிலே கீதம் பாடும் பொழுதும் அமைதியை பற்றி பேசுகின்றோம். நற்கருணைக்கு முன்பாகவும் அமைதியை பற்றி பேசுகின்றோம். நற்கருணை வாங்குவதற்கு முன்பாக ஒருவருக்கொருவர் அமைதியை தெரிவித்துக் கொள்வோம் என்று சொல்கின்றோம். ஆக திருப்பலியில் இயேசு கிறிஸ்து கொண்டு வந்த அமைதியை மூன்று நிலைகளிலும் தியானிக்கின்றோம் என்பது நமக்கு தெளிவாகின்றது. இரண்டாவது கருத்து, பிறப்பு மற்றும் உயிர்ப்பு ஆகிய இந்த இரண்டு இடத்திலுமே இயேசு கிறிஸ்து அமைதியை போதித்தார் என்பது இப்போதுதான் தியானித்தோம். ஆனால் இந்த இரண்டுக்கும் என்ன வேறுபாடு என்று தெரிகிறதா? பிறந்த நேரத்தில் பிறந்த நேரத்தில் வானத்தூதர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துதான் இயேசு கிறிஸ்து பிறந்து விட்டார் என்று சொல்லி அவர்களெல்லாம் உன்னதங்களிலே கீதம் பாடி அமைதி உண்டாகுக என்று பாடினார்கள். இயேசு கிறிஸ்துவை குறித்து அமைதி உண்டாகுக என்று பாடினார்கள். அதுவே உயிர்த்த பிற்பாடு இயேசுவே தனது நாவால், சொந்த நாவால் உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்கின்றார். இதுதான் பிறப்பு மற்றும் உயிர்ப்பு அமைதிக்கு இடையே இருக்கக்கூடிய வேறுபாடு. மூன்றாவது கருத்து, நாம் இப்பொழுது உயிர்ப்பின் காலத்தில் இருக்கிறோம் அல்லவா, பாஸ்கா காலத்தில். ஆகவே நாம் தியானிக்க வேண்டியது எதை? உயிர்ப்பின் அமைதியை பற்றித்தான் தியானிக்க வேண்டும். ஆகவே மூன்றாவது கருத்தாக உயிர்ப்பின் அமைதியை தியானிப்போம். பிறப்பின் பொழுது அமைதி, நல்ல அமைதி உண்டாயிற்று. அது வானதூதர்கள் உண்டாக்கிய அமைதி, அது மகிழ்ச்சியின் அமைதி. நாமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது நமது மனம் அமைதி அடைகின்றது. அதுவே உயிர்ப்பின் அமைதி எதை சுட்டிக்காட்டுகிறது தெரியுமா? அமைதியின்றி அலைந்து திரிந்த உள்ளங்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அமைதியை கொண்டு வந்து சேர்க்கின்றார். இதுதான் உயிர்ப்பின் காலத்தில், இன்றைய நற்செய்தி வழியாக உயிர்ப்பின் காலத்தில் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லித் தருகின்ற அமைதி. பிறப்பின் அமைதி மகிழ்ச்சியான அமைதி. இது அமைதி போன போன காலத்தில் மீண்டும் அமைதியை கொண்டு வந்து ஆண்டவர் சேர்க்கக்கூடிய அமைதியை பற்றி பேசக்கூடியது. அதை பற்றி நாம் தியானிப்போம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து விட்டார். சீடர்களையும் வந்து சந்திக்கின்றார். எத்தனையோ வார்த்தைகளை சொல்லி அவர் போதித்திருக்கிறார் அல்லவா? மிக குறிப்பாக அவர் நிறைய போதித்தது அன்பை பற்றி தான் போதித்திருக்கின்றார். அப்படி பார்க்கும் பொழுது உயிர்த்த பிற்பாடு அவர் வந்து உங்களுக்கெல்லாம் அன்பு உண்டாகுக என்று சொல்லியிருக்கலாம் அல்லவா? ஆனால் அவர் அதை சொல்லவில்லை. இன்று சீடர்களை, பத்து சீடர்களை முதலில் வந்து சந்திக்கின்றார். சந்தித்த பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்ன? உங்களுக்கு அமைதி உண்டாகுக என்றுதான் சொல்லியிருக்கின்றார். ஏன் அவர் அந்த அமைதியை பற்றி பேச வேண்டும்? அன்பு உங்களுக்கு உண்டாகு என்று சொல்லியிருக்கலாம் அல்லவா? காரணம் இருக்கின்றது. அந்த காரணம் என்னவென்றால், சீடர்களிடத்தில் அந்த நேரத்தில் அவர்களது மனதில் சுத்தமாக அமைதியே இல்லாமல் போய்விட்டது. அந்த ஒரு காரணத்தால் தான் இயேசு கிறிஸ்து வந்து உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்கின்றார். ஏன் அந்த அமைதி போனது என்பதுதான் நமக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். ஐந்து காரணங்களால் அந்த சீடர்களுக்கு அமைதி போய்விட்டது. முதலாவது காரணம், மூன்று வருடங்களாக அவர்கள் இயேசுவோடவே ஒட்டி உறவாடி கொண்டிருந்தார்கள். அந்த உறவு என்பது, இயேசுவோடு இருந்த உறவு என்பது ஒரு ஆத்மார்த்தமான அமைதியை அவர்களுக்குள் தந்திருந்தது, ஒரு திருப்தியை தந்திருந்தது. பல பேர் இயேசுவின் சீடர்களில் குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள், அவர்களெல்லாம் என்ன செய்தார்கள்? தங்கள் குடும்பத்தை கூட விட்டுவிட்டு, மனைவி மக்களை கூட, நல்ல உதாரணம் பேதுரு, அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு இயேசுவோடு ஒரு உறவை ஏற்படுத்தி கொண்டு அவர்கள் வந்திருந்தார்கள். அந்த உறவு அந்த உறவு திடீரென்று போய்விட்டது, பிரிந்து விட்டது. அவர்கள் கண்மூடி கண் திறப்பதற்குள் திடீரென்று இயேசு கைது செய்யப்பட்டார், விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார், தீர்ப்பிடப்பட்டார், அடித்துக் கொல்லப்பட்டார். உறவு பிரிந்து போய்விட்டது. அவர்கள் அதை நினைத்தே பார்க்கவில்லை. ஆகவே அந்த நிகழ்ச்சியானது அவர்களுக்குள் இருந்த அமைதியை உருக்குலைத்து போட்டு சுத்தமாக அவர்களுக்குள் அமைதியே இல்லாமல் போய்விட்டது என்பதுதான் உண்மை. என் ஆன்மீக தந்தை அடிக்கடி என்னிடம் கூறுவார், லூயிஸ், உயிர் பிரியும் நேரத்தை விட உறவு பிரியும் நேரம் மிக கொடுமையானது, அது மிகுந்த வலியை ஏற்படுத்தும் என்று அடிக்கடி சொல்வார். அந்த வலியைத்தான் அந்த சீடர்களும் அனுபவித்தார்கள். இயேசு அவர்களுக்கு ஒரு ஆத்மார்த்தமான உறவை தந்திருந்தார். கடவுள் மகன் என்ற ஒரு உணவை உணர்வை தந்திருந்தார். தந்தை மகன் என்ற ஒரு உறவையும் தந்திருந்தார். அந்த உறவு இப்பொழுது சில நாட்களாக இல்லாமல் போய்விட்டதல்லவா? அதுதான் அவர்களுக்குள் மிகப்பெரிய ஒரு பேரிடியை அவர்களது உள்ளத்திற்குள் இறக்கியது. அதனால் தான் அவர்களது உள்ளத்தில் அமைதி இல்லாமல் போய்விட்டது என்பதை நாம் உணர வேண்டும். நமக்கும் இது போன்ற உறவு பிரிவு ஏற்படும் பொழுது நிச்சயமாக ஒரு பேரிடி இருந்திருக்கும் என்பது இந்த நேரத்தில் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இரண்டாவதாக, யூதாசின் நம்பிக்கை துரோகம். பனிரெண்டு பேரும் ஏதேதோ இடத்திலிருந்து தான் வந்தவர்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இருந்தார்கள். ஆனால் அதில் ஒரே ஒருவன் மட்டும் வித்தியாசமாக இருந்தான். அவன் தான் யூதாஸ். அவனை பாருங்கள், கூடவே இருந்து குழி பறித்து இயேசு கிறிஸ்துவை முத்தமிட்டு காட்டி கொடுத்தான். ஒருவர் கன்னத்தில் முத்தமிடுகிறார் என்று கேட்டால் அதனுடைய பொருள் என்ன? எனக்கு உன் மீது உரிமை உள்ளது என்பதுதான் பொருள். கன்னத்தில் கொடுக்கப்படக்கூடிய முத்தத்தின் அர்த்தமே அதுதான். அப்படி இருக்கும் பொழுது இயேசுவின் மீது உரிமை கொண்டாடி வந்து பனிரெண்டு பேர்களில் ஒருவரான யூதாஸ் முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்தான். அப்படி செய்கின்ற பொழுது ஊரெல்லாம் அவர்களுக்கு அவப்பெயர் ஏற்பட்டது. எப்படி என்று, இவர்களெல்லாம் கூட இருந்தே குழிப்பறித்தவர்கள், ஒருவன் அப்படித்தானே காட்டி கொடுத்து விட்டான் என்று ஊரே பேசியது. ஆகவே அந்த சீடர்கள், மீதி இருந்த சீடர்கள் எல்லாம் வெளியில் தலை காட்ட முடியவில்லை. நீங்களும் இப்படித்தானே இருந்திருப்பீர்கள், ஒருவன் காட்டி கொடுத்து விட்டான், நீங்களும் இப்படித்தானே இருந்திருப்பீர்கள் என்று சொல்லி அவர்களை பேச்சாலேயே சாகடித்தார்கள். ஆகவேதான் அவர்களுக்குள் அமைதி இல்லாமல் போய் வெளியில் தலை காட்ட முடியாமல் ஒரே அறையில் அமைதியின்றி இருந்தார்கள். மூன்றாவதாக பேதுருவின் மறுதலிப்பு. அவர்தான் தலைமை சீடர், அவர்தான் வயதில் மூத்தவர், எல்லாருக்கும் முன்னுதாரணமான வாழ்க்கை நடத்த வேண்டிய அவர் இயேசு கிறிஸ்து கைது செய்யப்பட்ட பொழுது மிகுந்த பாசத்தோடு வாளை உருவி ஒருவனின் வழக்காதையெல்லாம் துண்டித்தார். அப்படி இருந்த பொழுதும் கூட என்ன செய்தார்? சேவல் கூவும் முன் மூன்று முறை மறுதலித்தார். மறுதலித்த பிற்பாடு பைபிள் நமக்கு என்ன சொல்கின்றது? அவர் வெளியே சென்று மனம் நொந்து அழுதார். மனம் நொந்து போகிறது என்று கேட்டால் என்ன அர்த்தம்? மனதிற்குள் அமைதி இல்லை என்று அர்த்தம். ஐயோ, நான் என் ஆண்டவரை காட்டி கொடுத்து விட்டேனே, ஒன்றும் இல்லாமல் இருந்த என்னை உயரத்தில் தூக்கி கொண்டு போய் நீதான் பாறை உன்மேல் என் திருச்சபையின் கட்டுவேன் என்று சொன்னாரே, நான் அவரை போய் நான் மறுதலித்து விட்டேனே என்று சொல்லி மனம் நொந்து போய் கிடந்தார். அதாவது மனதில் அமைதியை அற்று போய் கிடந்தார். ஒரு தலைமைச் சீடருக்கே மன அமைதி இல்லாமல் போய்விட்டால் கூட இருக்கக்கூடியவர்கள், அவரை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு மனது எப்படி இருக்கும்? அவர்களுக்கு மன அமைதி இருக்காது. ஆகவேதான் அந்த பத்து சீடர்களுக்கு மன அமைதி இல்லாமல் போய்விட்டது என்பதை உணர வேண்டும். நான்காவதாக இயேசுவின் இறப்பு. பொதுவாகவே நமது உறவினர்களுள் யாராவது இறந்து போய்விட்டால், நெருக்கமானவர்கள் இறந்து போய்விட்டால் நமக்கு மன அமைதி போய்விடும். அது சில நாட்களும் நீடிக்கலாம், மாதங்களும் நீடிக்கலாம், ஏன் வருடங்களும் நீடிக்கலாம். சில பேருக்கு அந்த இறப்பை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. வாழ்நாள் முழுவதும் அதை நினைத்து நொந்து நொந்து இறந்தே போய்விடுவார்கள் என்பதையெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இயேசுவின் இறப்பு அவர்களுக்குள் அப்படித்தான் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. மனதிற்குள் இருந்த அமைதி கொண்டு போய்விட்டது அந்த இறப்பு. ஐந்தாவதாக பயம். வெளியில் செல்லவில்லை. வெளியில் சென்றால் இயேசுவுக்கு நடந்ததே எங்களுக்கும் நடக்கும், எங்களை கொன்று போட்டு விடுவார்களே, நாங்கெல்லாம் நம்பியிருந்த இயேசு கிறிஸ்துவே அவர்கள் கொன்று போட்டு விட்டார்கள், அவரும் போய் சேர்ந்து விட்டார், நாங்களும் போய்விட்டால் எங்கள் குடும்பத்தையாவது காப்பாற்றுவதற்கு யாராவது இருக்க வேண்டும் அல்லவா என்று சொல்லி அந்த பயமே மனதில் இருக்கக்கூடிய அமைதியை தொலைத்து விட்டது. ஆகவே இந்த ஐந்து காரணங்களால் உறவு பிரிவு, யூதாசின் நம்பிக்கை துரோகம், பேதுருவின் மறுதலிப்பு, பயம் மற்றும் இயேசுவின் இறப்பு, இந்த ஐந்தும் அமைதியின்மை கொண்டு கொண்டு வந்து சேர்த்தது. இந்த மன அமைதியின்மை அவர்களை எதற்கு கூட்டிச் சென்றது தெரியுமா? மன அழுத்தத்திற்கு கூட்டிச் சென்றது. அதாவது ஆங்கிலத்தில் ஸ்ட்ரெஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த மன அழுத்தத்தின் காரணமாகத்தான் இன்றைய நற்செய்தியில் ஒரு வாய் ஒரு வார்த்தை வருகிறது. அவர்கள் கதவை பூட்டிக் கொண்டு அமர்ந்திருந்தார்கள். மன அழுத்தத்திற்கு உள்ளாகக்கூடியவர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள் தெரியுமா? தங்களை தாங்களே தனிமைப்படுத்திக் கொள்வார்கள். ஓரிடத்தில் சென்று கதவை தாளிட்டுக் கொண்டு அமைதியாக அமர்ந்து விடுவார்கள். அவர்கள் மனதிற்குள் அமைதி இருக்காது. ஆனால் எந்த சத்தத்தையும் கேட்காமல் யாரையும் பார்க்காமல் அமர்ந்து விடுவார்கள். அப்படித்தான் அந்த பதினோரு பேருமே கதவை தாளிட்டுக் கொண்டு அமர்ந்தார்கள். அவர்கள் மன அழுத்தத்திற்கு உண்டாகியிருந்தார்கள். Stressful mind.
அந்த மன அழுத்தம் மனச்சோர்வுக்கு, டிப்ரெஷனுக்கு அவர்களை கூட்டிச் சென்றது. ஆகவேதான் அவர்கள் இனி வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை என்று சோர்ந்து போய் அமர்ந்திருந்தார்கள். இதற்கு காரணம் மனதில் அமைதியின்றி போனதுதான். இப்பொழுது சொல்லுங்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த இடத்தில் அன்பை பற்றி போதிக்க வேண்டுமா, அமைதியை பற்றி போதிக்க வேண்டுமா? நிச்சயமாக ஒரு நோய்க்கு என்ன மருந்தோ அதைத்தானே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுக்க வேண்டும். அதைத்தான் கொடுத்தார். உங்களுக்கு அமைதி உண்டாகுக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்தார்கள். பார்த்த பிற்பாடு, இந்த உறவுதானே இவ்வளவு நாள் விட்டு போயிருந்தது, இந்த உறவு மீண்டும் இப்பொழுது திரும்பி வந்து விட்டதே என்று சொல்லி அவர்களுக்குள் அற்று போயிருந்த அமைதி மீண்டும் வந்தது. எவ்வாறு அந்த ஊதாரி மைந்தனும் சரி, அந்த தந்தையும் சரி, அவர்கள் இருவரும் பிரிந்து உறவு இல்லாமல் இருந்தவர்கள் இருவருமே மனச்சோர்வுக்கும் மன அழுத்தத்திற்கும் உண்டாகியிருந்தார்கள். இருவரும் மீண்டும் ஒருவரை ஒருவர் பார்த்த பிற்பாடு மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகி அமைதி உண்டாயிற்று. அதே போன்றுதான் இயேசு இல்லாமல் போன, இறந்து போன போது ஏற்பட்டிருந்த அந்த அமைதியின்மை இப்பொழுது இயேசு மீண்டும் வந்தவுடன் அமைதி ஏற்பட்டு விட்டது என்பதை சீடர்கள் உணர்ந்து கொண்டார்கள். மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதைத்தான் இயேசு கிறிஸ்து இன்றைய நாளில் உயிர்ப்பின் அமைதியாக கொண்டு வந்து சீடர்களுக்கு கொடுத்தார். அவர்களுக்குள் அமைதி உண்டாயிற்று. அந்த நேரத்தில் தோமையார் இல்லை. ஆகவே அவருக்கு அதுவரை அமைதி ஏற்படவே இல்லை. ஆகவேதான் அவர் தையா தக்கா என்று குதித்து, எனக்கு மட்டும் அவர் எப்படி காட்சி தராமல் இருக்கலாம், அவர் வர வேண்டும், அவர் மார்பில் கையை இட வேண்டும் என்றெல்லாம் அவர் அமைதி என்று தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த காரணத்திற்காக உனக்கு மட்டும் அமைதி இன்மை இருக்கு இருக்கிறது, ஆகவே நான் அதையும் தருகிறேன் என்று சொல்லி இரண்டாம் முறையும் வந்து தோமையாருக்கு அமைதியை அருளிவிட்டுத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சென்றார். அன்பார்ந்தவர்களே, இவர்களுக்குள் ஏற்பட்ட அமைதி இன்மைக்கு காரணம் என்னவென்று நினைக்கின்றீர்கள்? உறவு பிரிவுதான். உறவு பிரிவுதான். இயேசுவை பிரிந்த அந்த பிரிவுதான் அமைதியின்மை கொண்டு வந்து சேர்த்தது. சில நாட்களுக்கு முன்பாக நான் ஒரு உளவியல் பூர்வமான தத்துவத்தை படித்தேன். அது என்னவென்றால், யாரை பிரிந்த பின்னால் உன்னால் இயல்பாய் இருக்க முடியவில்லையோ அவர்கள்தான் உன் இதயம் என்று தெரிந்து கொள். யாரை பிரிந்த பின்னால் உன்னால் இயல்பாய் இருக்க முடியவில்லையோ அவர்கள்தான் உன் இதயம் என்று தெரிந்து கொள். இயேசுவை பிரிந்த பிற்பாடு சீடர்களால் இயல்பாகவே இருக்க முடியவில்லை, அமைதி போய்விட்டது. இயேசு மீண்டும் வந்தார், அமைதி திரும்பியது. உங்கள் வாழ்விலும் என் வாழ்விலும் யாரையாவது பிரிந்திருக்கின்றோமா? அதனால் அமைதி இன்மை ஏற்பட்டு விட்டதா? உறவை ஏற்படுத்திக் கொள்வோம், மீண்டும் அமைதி வந்து சேரும். அதுதான் உயிர்ப்பின் அமைதியாக நமக்குள் இருக்கும். ஒரு பிரிந்த உறவு ஒன்று சேரும் பொழுது அதுதான் உயிர்ப்பின் அமைதி. அந்த உயிர்ப்பின் அமைதியைத்தான் இயேசு இந்த வாரம் சொல்கின்றார். பிரிந்த உறவை ஒன்று சேர்ப்போம், உயிர்ப்பின் அமைதியை, இயேசு கொண்டு வந்த அமைதியை பெற்றுக்கொள்வோம்.